19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். கொஸ்டின் நம்பர் 1. 19ஆம் நூற்றாண்டின் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ 2, ஆப்ஷன் பி 3, option C 4, option D 5. சரியான விடை ஆப்ஷன் ஏ 2. கொஸ்டின் நம்பர் 2. பொருந்தாத ஒன்று. ஆப்ஷன் ஏ பிரம்ம சமாஜம், ஆப்ஷன் பி பிரார்த்தனை சமாஜம், ஆப்ஷன் சி அலிகார் இயக்கம், ஆப்ஷன் டி ஆரிய சமாஜம். சரியான விடை ஆப்ஷன் டி ஆரிய சமாஜம். ஃபஸ்ட்டுள்ள மூன்றும் சமயம் இல்லாத இயக்கம், ஆரிய சமாஜம் சமயம் சார்ந்த இயக்கம். கொஸ்டின் நம்பர் 3. பொருந்தாத ஒன்று. ஆப்ஷன் ஏ ஆரிய சமாஜம், option B Ramakrishna mission, option C Deoband இயக்கம், ஆப்ஷன் டி பிரம்ம சமாஜம். சரியான விடை ஆப்ஷன் டி பிரம்ம சமாஜம். ஃபஸ்ட்டுள்ள மூன்றும் சமயம் சார்ந்த இயக்கங்கள், பிரம்ம சமாஜம் சமயம் சாராத இயக்கம். நான்காவது கொஸ்டின், இந்துக்களின் மறைநூல்கள் அனைத்தும் ஒரு கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரு கடவுளை வணங்குவதை உபதேசிப்பதாக கூறியவர்? Option A Debendranath Tagore, option B Keshava Chandra Sen, option C Raja Ram மோகன் ராய், ஆப்ஷன் டி ஆத்மராம் பாண்டுரங். சரியான விடை ஆப்ஷன் சி ராஜாராம் மோகன் ராய். கொஸ்டின் நம்பர் 5. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1827, ஆப்ஷன் பி 1829, option C 1828, option D 1929. சரியான விடை ஆப்ஷன் பி 1829. கொஸ்டின் நம்பர் 6. ஆளுநர் வில்லியம் பெண்டிங் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றியதில் முக்கிய பங்காற்றியவர்? Option A Debendranath Tagore, option B Keshava Chandra Sen, option C Raja Ram மோகன் ராய், ஆப்ஷன் டி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். சரியான விடை ஆப்ஷன் சி ராஜா ராம்மோகன் ராய். கொஸ்டின் நம்பர் 7. எந்த ஆண்டு யாரால் பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1827இல் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், ஆப்ஷன் பி 1828இல் ராஜா ராம்மோகன் ராய், ஆப்ஷன் சி 1867இல் ஆத்மராம் பாண்டுரங், ஆப்ஷன் டி 1875இல் சுவாமி தயானந்த சரஸ்வதி.
சரியான விடை ஆப்ஷன் பி 1828இல் ராஜா ராம்மோகன் ராய். கொஸ்டின் நம்பர் 8. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ராஜா ராம்மோகன் ராய் 1829இல் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் 10ஆம் நாள் கல்கத்தாவில் ஒரு கோவிலை நிறுவினார். ஆப்ஷன் பி அந்த கோவிலில் திருவுருவச் சிலைகள் ஏதும் வைக்கப்படவில்லை. ஆப்ஷன் சி அந்த கோவிலில் எந்த மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடலாகாது என எழுதி வைத்தார். ஆப்ஷன் டி பிரம்ம சமாஜம் உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்தது. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1828இல் தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் 10 இல்லை ஆகஸ்ட் 20ஆம் தேதி. கொஸ்டின் நம்பர் 9. ராஜாராம் மோகன் ராய்க்கு பின்னர் பிரம்ம சமாஜத்தின் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்தவர்? Option A Rabindranath Tagore, option B Debendranath Tagore, option C Atmaram Pandurang, option D MG Ranade. சரியான விடை option B Debendranath Tagore. Question number 10. பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி இந்திய பிரம்ம சமாஜம் என்ற அமைப்பை உருவாக்கியவர்? Option A Debendranath Tagore, option B Keshava Chandra Sen, option C Ishwar Chandra Vidyasagar, option D Dayananda Saraswati. சரியான விடை option B Keshava Chandra Sen. Question number 11. 1. Debendranath தாகூரின் அமைப்பு ஆதி பிரம்ம சமாஜம் என அழைக்கப்பட்டது. 2. குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் கேசவ சந்திர சென்னின் இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜ் எனும் அமைப்பை உருவாக்கினர். ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி, ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் தவறு, ஆப்ஷன் டி ரெண்டு மட்டும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் 12. சமூகத்தை திருத்துவதற்கு மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளின் துணையை நாடியபோது இந்து மறைநூல்களே முற்போக்கானவை என வாதிட்டவர்? Option A Rajaram மோகன் ராய், option B Keshava Chandra Sen, option C Ishwar Chandra Vidyasagar, option D MG Ranade. சரியான விடை option C Ishwar Chandra Vidyasagar. Question number 13. நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? Option A Rajaram மோகன் Roy, option B Debendranath Tagore, option C Keshava Chandra Sen, option D Ishwar Chandra Vidyasagar.
சரியான விடை option D Ishwar Chandra Vidyasagar. Question number 14. தவறான ஒன்றை தேர்வு செய். ஆப்ஷன் ஏ 1860இல் முதன்முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் பி இச்சட்டம் இயற்றிய பெருமை ராஜா ராம்மோகன் ராயை சாரும். ஆப்ஷன் சி திருமணத்திற்கான வயது 10 என்று நிர்ணயம் செய்யப்பட்டு அது 1891இல் 12 வயதாகவும் 1925இல் 13 வயதாகவும் உயர்த்தப்பட்டது. ஆப்ஷன் டி திருமண வயது ஒப்புதல் கமிட்டி 1929இல் கூறியபடி இச்சட்டம் காகிதத்தில் மட்டுமே இருந்தது. தவறான ஒன்று ஆப்ஷன் பி சட்டம் இயற்றிய பெருமை ராஜா ராம்மோகன் ராய் இல்ல, ஈஸ்வரசந்திர வித்யாசாகரையே சாரும். கொஸ்டின் நம்பர் 15. யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்தச் சட்டம் இயற்ற வழிகோலியது? Option A Ishwarchandra Vidyasagar, option B Raja Rammohan Roy, option C Annie Besant, option D Jyotiba Phule. சரியான விடை option A Ishwarchandra Vidyasagar. Question number 16. பிரார்த்தனை சமாஜம் எங்கு, யாரால், எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ பம்பாயில் ஆத்மராம் பாண்டுரங் 1867. ஆப்ஷன் பி வங்காளம் ராஜா ராம்மோகன் ராய் 1828. ஆப்ஷன் சி பஞ்சாப் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. Option D America HP Blavatsky 1875. சரியான விடை ஆப்ஷன் ஏ பம்பாயில் ஆத்மராம் பாண்டுரங் 1867இல் பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 17. பிரார்த்தனை சமாஜத்தின் இரண்டு மேன்மைமிக்க உறுப்பினர்கள் யாவர்? ஆப்ஷன் ஏ ராஜா ராம்மோகன் ராய், தேவேந்திரநாத் தாகூர். Option B R C. Bhandarkar, Mahadev Govind Ranade. Option C Jyotiba Phule, Savitribai. Option D HP Blavatsky, HS Olcott. சரியான விடை option B RC. Bhandarkar, Mahadev Govind Ranade. Question number 18. 1. விதவை மறுமணச் சங்கம் 1861. 2. பூனே சர்வஜனிக் சபா 1870. 3. தக்கான கல்விக் கழகம் 1884 ஆகிய அமைப்புகளை நிறுவியவர்? Option A Ishwarchandra Vidyasagar, option B Mahadev Govind Ranade, option C Annie Besant, option D Raja Rammohan Roy. சரியான விடை ஆப்ஷன் பி மகாதேவ் கோவிந்த் ரானடே.
கொஸ்டின் நம்பர் 19. ஆரிய சமாஜம் எங்கு, யாரால், எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ பம்பாயில் ஆத்மராம் பாண்டுரங் 1867. ஆப்ஷன் பி வங்காளம் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. ஆப்ஷன் சி பஞ்சாப் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. Option D America HP Blavatsky 1875. சரியான விடை ஆப்ஷன் சி பஞ்சாப் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. கொஸ்டின் நம்பர் 20. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை இயற்றியவர்? Option A Swami Dayananda Saraswati, option B Rajaram மோகன் ராய், ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட், ஆப்ஷன் டி சுவாமி விவேகானந்தர். சரியான விடை option A Swami Dayananda Saraswati. Question number 21. ஜீவன் என்பது சிவன் எனவும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என கூறியவர்? Option A Rajaram மோகன் ராய், option B Swami Dayananda Saraswati, option C Ramakrishna Paramahamsar, option D Swami விவேகானந்தர். சரியான விடை option C Ramakrishna Paramahamsar. Question number 22. மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் என கூறியவர்? Option A Ramakrishna Paramahamsar, option B Swami Dayananda Saraswati, option C Annie Besant, option D Swami விவேகானந்தர். சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமகிருஷ்ண பரமஹம்சர். கொஸ்டின் 23. ராமகிருஷ்ணா மிஷன் என்ற அமைப்பை நிறுவியவர்? Option A Annie Besant, option B Jyotiba Phule, option C Swami Vivekanandar, option D Swami Dayananda Saraswati. சரியான விடை option C Swami Vivekanandar. Question number 24. Ramakrishna பரமஹம்சருடைய முதன்மை சீடர் யார்? Option A Swami Dayananda Saraswati, option B Swami Vivekanandar, option C Annie Besant, option D Ramalinga Adigalar. சரியான விடை option B Swami Vivekanandar. Question number 25. உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் சொற்பொழிவாற்றியவர்? Option A Swami Dayananda Saraswati, option B Swami Vivekanandar, option C Annie Besant, option D Ramakrishna Paramahamsar. சரியான விடை ஆப்ஷன் பி சுவாமி விவேகானந்தர்.